வாசித்துவிட்டு போ. திரும்ப திரும்ப ஏமாற்றங்களால் ஏமாற்றப்படும் மனத்திற்கு யதார்த்தத்தினை புரிந்து கொள்ளுதலில்தான் தாமதமாகிறது. என்னிலிருந்து உன் நினைவுகளை அகற்றுவது என்பதொன்றும் அவ்வளவு எளிதல்லதான். உன்னை மறக்க நான் எடுத்த முயற்சிகளில் தோற்றுத்தான் போனான் கஜினி முகமதும். இருக்கட்டும் இருக்கட்டும், வாழ்க்கை முழுமைக்கும் தோல்விகள் மட்டும்தான் என்னை தழுவிக்கொள்ளுமா என்ன? இருக்கட்டும் இருக்கட்டும், வாழ்க்கை முழுவதும் தோல்விகள் மட்டும்தான் என்னை தழுவிக்கொள்ளுமா என்ன? என்றேனும் ஓர் நாள் வெற்றி என்னை வாரி அணைத்து முத்தமிட்டு சிரிக்கும். அன்று நான் உன்னை மறந்திருப்பேன். அன்று மறவாமல் வந்து வாசித்துவிட்டு போ. மரண குழியில் மரணிக்கப்பட்ட என் இதயம் எழுதிச் சென்ற உந்தன் பெயரை. மரண குழியில் மரணிக்கப்பட்ட என் இதயம் எழுதிச் சென்ற உந்தன் பெயரை. கவிதை ஆக்கமும் வாசிப்போம். கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.